தம்பி, குப்பை ஏதாவது இருக்கா?
நம்ம நாட்டுல நிறைய குப்பை இருக்க தானே செய்யுது. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்க சாப்பிட்டீங்களா?
அது வீட்டில் போய் தான்ப்பா சாப்பிட்ணும்.
சரி வாங்க, நம்ம கடையில சாப்பிட்டு போலாம்.
இல்லை வேணாம்ப்பா, வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன்.
அக்கா வாங்கக்கா.
ம் ம் சரி.
அக்கா என்னக்கா சாப்பிட்றீங்க?
என்ன இருக்குதோ கொடுப்பா.
அப்படியா? சரி நீங்க உள்ள போய் உட்காருங்க, நான் சாப்பாடு சொல்லிட்டு வரேன். என்னக்கா இன்னும் உட்காரலையா?
இல்லை தம்பி, பேசாமல் பார்சல் கட்டி கொடுங்களேன், வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன்க்கா இங்கே உட்காந்து சாப்பிடலாமே, இடமா இல்லை?
அதுக்கு இல்லை, நான் குப்பல்றவ குப்பள்ளிட்டு வந்திருக்கேன். இவங்கெல்லாம் சுத்தபத்தமாக குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்களோட நான் உட்காந்து சாப்பிட்டா அது அவங்களுக்கு சங்கடமாக இருக்கும்ல. அது மட்டும் இல்லாமல் வர்ற கஸ்டமர் எழுந்து போயிட்டாங்கன்னா உன் கடைக்கு தானேப்பா நஷ்டம்.
அக்கா அப்படி சங்கடப்படுற கஸ்டமர் எனக்கு தேவையே இல்லை. அது மட்டும் இல்லாம நீங்க அவங்க வீட்டு குப்பையெல்லாம் சுத்தம் பண்றனால தான் அவங்க இப்படி சுத்தபத்தமா குடும்பத்தோட வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தா இவங்க எல்லாரையும் விட நீங்க தான் ரொம்ப சுத்தமான ஆளு. முக்கியமா நீங்க தான் இங்க உட்காந்து சாப்பிடணும்.
ஆனால் என்ன இருந்தாலும்
என்ன இருந்தாலும்
சரிப்பட்டு வராதுப்பா. நீ பார்சலே கொடுத்துறேன்.
அதெல்லாம் எல்லாம் சரிப்பட்டு வரும். நீங்க வாங்க.
ஓ என்னப்பா நீ.